Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech CSE, AI and ML, AI and DS, Cyber Security, IT and ECE.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். கடலூர் ரயில் விபத்து நினைச்சு பார்த்தாலே, அந்த காட்சிகள்லாம் பார்த்தாலே பதற வச்சிருக்கு. பள்ளி வேன் மீது மோதிய அந்த ரயில், என்ன நடந்தது, யாருடைய தவறுங்க? இன்னொரு பக்கம் மதுரையில மண்டல குழு தலைவர்களை ராஜினாமா செஞ்சிருக்காங்க திமுகவில். முதலமைச்சர் mk stalin action எடுத்திருக்காரு அப்படிங்கிறாங்க. எதனால இந்த அதிரடி? அமைச்சர் KN Nehru போய் விசாரிச்சிருக்காரு. அதே நேரத்துல ஸ்டாலினுக்கு ஷாக் கொடுத்த உளவுத்துறை ரிப்போர்ட் 50-50ன்னு அதுல நிறைய நெகட்டிவ் விஷயங்கள்லாம் வந்திருக்கு. அதற்கு அடுத்து நிறைய அதிரடிகளும் காத்திருக்கு அப்படின்னா தகவல்கள் வந்துகிட்டு இருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அன்புமணியை கண்டித்து ஓப்பனாகவே தீர்மானம் இயற்றி இருக்கிற பாமக, அதாவது ஆர் பாமக, ramadoss பாமக, யார் யாருக்கு கட்டம் கட்ட போறாங்க? பாமகவுடைய செயற்குழு கூட்டத்துல இருக்கிற முக்கியமான சில விஷயங்கள். இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். மோதிய ரயில், தூக்கி வீசப்பட்ட வேன், பறிபோன 3 மாணவ செல்வங்களின் உயிர். கடலூர் ரயில் விபத்து பின்னணியில் 3 காரணங்கள். ஒவ்வொரு விடியலையுமே ஒவ்வொருத்தருமே நம்பிக்கையோடு தாங்க தொடங்குவாங்க. இந்த நாள் நல்லா இருக்கணும், நமக்கும் நல்லா இருக்கணும், எல்லோருக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்பிக்கையோடவும் வேண்டுதலோடும் தான் அந்த நாளை தொடங்குவாங்க. ஆனா சில நேரம் அந்த நம்பிக்கைகள் வேண்டுதல்கள் எல்லாமே பொய்யா போயிடுதுங்க. அப்படியான ஒரு மோசமான ஒரு நாளாக, பேரிடியை இறக்கின ஒரு நாளாகத்தான் இந்த ஜூலை 8ஆம் தேதி காலை நேரம் அமைஞ்சதுங்க. கடலூர் விபத்து. விழுப்புரம் மயிலாடுதுறை அந்த தொடர்வண்டி 56813 எண் கொண்ட அந்த ட்ரெயின் வேகமா வந்துட்டு இருக்குங்க. அதே நேரத்துல கடலூர் செம்மங்குப்பம் அந்த ரயில்வே கிராசிங்கை கடந்து போக ஒரு தனியார் பள்ளி வேன் மாணவ செல்வங்கள்லாம் ஏத்துக்கிட்டு அந்த வேன் அப்படியே அதை கிராஸ் பண்றாங்க. கண்ணிமிக்கிற நேரத்துல எல்லா விதமான அந்த துயர சம்பவமும் அரங்கேறினது. அந்த ட்ரெயின் அந்த வேனை இடிச்ச வேகம், அதாவது 50 மீட்டருக்கு மேல தூக்கி வீசப்பட்டு அந்த வேன் அப்படியே இழுத்து செல்லப்பட்டு அந்த படங்கள்லாம் பார்த்தாலே பதற வைக்குதுங்க. உடனடியாக நம்முடைய vikatan செய்தியாளரான ஜே முருகன், அப்புறம் புகைப்பட கலைஞரான குருஸ்தனம் ஆகியோர் அவங்க உடனடியாக அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. அந்த இடமே நம்மளை ரொம்பவே ஒரு மாதிரி மாற்றக்கூடியதாக இருந்தது. பதறி அடிச்சுக்கிட்டு சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் பொதுமக்கள்லாம் திரண்டாங்க. எந்த உயிரும் பறி போயிருக்க கூடாது அப்படின்னு தான் ஒவ்வொருத்தருடைய மனநிலையும் இருந்தது. ஆனாலும் நிமிலேஷ் என்கிற 10 வயது மாணவர் அவர் இறந்துட்டாரு. அப்புறம் அக்கா தம்பியான சாருமதி மற்றும் செழியன் 15 வயசு, 14 வயசு, அவங்க 2 பேரும் இறந்துட்டாங்க அந்த விபத்துல. இந்த மரணங்கள் எல்லோரையுமே பதற வச்சது. குறிப்பா பெற்றோர்கள் நம்ம குழந்தைங்க நல்லா படிச்சு பெரிய ஆளாகி நல்லா வருவாங்க அப்படின்னு நம்பிக்கையோடு அவங்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புன நேரத்துல உங்க குழந்தைங்க இறந்துடுச்சு அப்படின்னு வர அந்த செய்தி இருக்கு பார்த்தீங்களா? எந்த பெற்றோர்களுக்கும் யாருக்குமே அப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது. ஸோ இவை எல்லாமே எல்லோரிடமும் கண்ணீரையும் கதறலையும் வர வச்சது. முக்கியமா கேட் கீப்பரான திரு பங்கஜ் சர்மா அவரு தூங்கிட்டாரு, அதனால தான் இப்படி ஒரு மோசமான விபத்து நடந்தது அப்படின்னு பொதுமக்கள் புகார்களை முன் வச்சாங்க. அதே நேரத்துல ரயில்வே நிர்வாக தரப்புல பள்ளிக்கூடத்துக்கு சீக்கிரமா போகணும் அப்படின்னு வேன் டிரைவரு அவங்க அழுத்தம் கொடுத்தாங்க, அதனால தான் கேட்டை திறந்து விட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது என்பதாக காலை நேரத்துல அவங்க தரப்புல இருந்து ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டதுங்க. இது பொதுமக்கள் சைட்ல கொதிப்படைய வச்சது. இது சம்பந்தமாக தனியார் பள்ளி வேன் ஓட்டுநரான திரு சங்கர் அவர் பேசுறப்ப, நான் வண்டி ஓட்டுனப்பவே அந்த கேட் திறந்து தாங்க இருந்தது, மற்றபடி நான் வந்து கேட்டை திறங்க அப்படின்னு எந்த அழுத்தமும் கொடுக்கல அப்படின்னு அவர் மறுப்பு தெரிவிச்சிருக்காருங்க. அவருடைய கருத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி அந்த வேன்ல பயணித்த பள்ளி மாணவரான விஸ்வாஸ் அவர்கள், வழக்கமா போற வழியில தான் இப்பவும் போனோம், கேட் திறந்துதான் இருந்தது, எந்த சிக்னலும் கொடுக்கப்படல, வேன் டிரைவர் போய் கேட்டை திறங்க அப்படின்னு எந்த அழுத்தமும் கொடுக்கல அப்படின்னு அவரும் தெரிவிச்சிருக்காருங்க. இந்த விபத்து தகவல் அறிஞ்ச உடனே உடனே அந்த ஸ்பாட்டுக்கு அமைச்சர்களான திரு CV Ganesan, Thiru MRK Panneerselvam, Thiru Anbil Mahesh Poyyamozhi ஆகியோர் உடனடியாக ஸ்பாட்டுக்கு வந்தாங்க. பாதிக்கப்பட்ட மக்களை அவங்கள சந்திச்சாங்க. உயிரிழந்த மாணவ செல்வங்கள் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கொடுத்தாங்க. அதே நேரத்தில் முதலமைச்சர் திரு mk stalin அவரு உயிரிழந்த குடும்பத்தினருக்கு, மாணவ குடும்பங்களுக்கு 5 லட்சம் நிதியுதவியும் வழங்கியிருக்காரு. எதனால இந்த விபத்து நடந்தது அப்படின்னு ஆய்வு செய்யப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதுல முக்கியமா ரயில்வே கேட் மூடப்படாம இருந்தா லோலோ பைலட்டுக்கு அந்த இடத்தை கடப்பதற்கான சிக்னல் கிடைத்திருக்க வாய்ப்பில்லை. அப்படி சிக்னல் கிடைக்கலன்னா அந்த ரயில் அந்த இடத்தை கடந்திருக்க கூடாதுங்க. அதனால இந்த விபத்துக்கு கேட் கீப்பர் மட்டும் காரணம் கிடையாது, ரயிலுடைய லோலோ பைலட் மற்றும் தொழில்நுட்ப கோளாறும் காரணமாக இருக்கலாம் அப்படின்னு இன்னும் சில தகவல்கள் வட்டமடிக்குதுங்க. இப்படி தொழில்நுட்பம் சார்ந்தோ புகார்கள் முன்வைக்கப்பட இந்த நிலையில தான் அதற்கு வலு சேர்க்கிற மாதிரி கவாச் அதை ஒட்டியும் பேசியிருக்காங்க நாடாளுமன்ற உறுப்பினரான திருமதி கனிமொழிங்க. நம்ம இந்திய நாட்டுல மொத்தம் இருக்கிற 68,584 கிலோமீட்டர் தூரம் ரயில்வே வழித்தடத்துல வெறும் 1548 கிலோமீட்டர் மட்டுமே கவாச் பாதுகாப்பு அமைப்பு நிறுவப்பட்டிருக்கு. இதை பல முறை நாங்க சுட்டி காட்டியிருக்கோம். இத்தனை விபத்துகள் நேர்ந்த பிறகும் ஒன்றிய அரசாங்கம் இதுல துளி கூட கவலைப்படுவதாக தெரியல அப்படின்னு தங்களுடைய கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. சரி, கவாஜ்னா என்னங்க? ட்ரெயின் கொல்யூஷன் அவாய்டன்ஸ் சிஸ்டம்ங்க.
ரெண்டு ட்ரெயின் நேருக்கு நேர் மோதிக்காம பாதுகாக்கின்ற ஒரு தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லலாம். உயர் பாதுகாப்பு தொழில்நுட்பம்ங்க. ரயில் மோதல்கள் மட்டும் கிடையாது, தவறான சிக்னல்களை தவிர்ப்பதற்காகவும் சின்ன சின்ன எரர் கூட வராமலும், சுருக்கமா சொல்லணும்னா தொடர்வண்டி பயணத்துடைய பாதுகாப்புக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு உயர் தொழில்நுட்பம் தாங்க இந்த கவாஜ். இதுல தான் இதை தான் சரியா பொருத்தாம அலட்சியமா செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு திமுக விமர்சனங்களை முன்வைக்குது ஆளும் மத்திய பாஜக அரசாங்கத்தின் மீதுங்க. இப்ப அந்த கேட் கீப்பர் பங்கஜ் சர்மா அவரு சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு, கைது செய்யப்பட்டிருக்காரு. விசாரணைகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. முழுமையான விசாரணையில தான் தெரிய வரும். ஆனாலும் வேகமாக ஒவ்வொருத்தருக்குமான அந்த நேரம், சீக்கிரமா பள்ளிக்கூடத்துக்கு போகணும், சீக்கிரமா ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ஒவ்வொரு பக்கமும் இருக்கக்கூடிய நிர்பந்தங்கள். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நிர்வாகங்கள்ல இருக்கக்கூடிய அந்த அலட்சியம், அந்த பொறுப்புணர்வோடு செயல்படாத தன்மை. அதற்கு அடுத்து பார்த்தோம்னா மோசமான பணிச்சுமை. 8 மணி நேரம் வேலை அப்படின்னா பல இடங்கள்ல 12 மணி நேரம், 16 மணி நேரம்லாம் வேலைகள் நீள்கிறது. அந்த வேலை பணிச்சுமை அங்க தவறுக்கான காரணமாகவும் அமையுது. அதன் தொடர்ச்சியாகவே பார்த்தோம்னா பல இடங்கள்ல கான்ட்ராக்ட் பேசிக்ல தான் வேலை வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. வேலை உறுதித்தன்மை இல்லை, உத்தரவாதம் இல்லை, இப்படி பல பிரச்சனைகள் இதனுடைய பின்னணியில இருக்கு. மிக முக்கியமா குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த விபத்து நடந்த பகுதியில சுரங்கப்பாதை அமைக்கிறதுக்கான முழு நிதியோடு தெற்கு ரயில்வே ஏற்கனவே அனுமதி கொடுத்திருந்தது. ஆனா ஓராண்டு காலம் ஆகியும் முழுமையான அனுமதியை கொடுக்காமலே இருந்தாரு மாவட்ட ஆட்சியர். இதையும் கவனத்துல எடுத்துக்கணும் அப்படின்னு தெற்கு ரயில்வே ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதாவது கடலூர் ரயில் விபத்தை ஒட்டி ஆட்சியர் மீதான குற்றச்சாட்டையை முன் வச்சதாகத்தான் இது பார்க்கப்படுது. தெற்கு ரயில்வே வைத்த குற்றச்சாட்டாக இந்த அரசாங்கத்தின் மீது. இங்க என்னன்னா இவங்க அவங்கள புகார் சொல்றதும் அவங்க இவங்கள புகார் சொல்றதும், இதை கடந்து எதிர்காலத்துல இப்படியான தவறுகள் நடக்காம நம்ம சொன்ன அந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் புரிஞ்சுக்கிட்டு விபத்துகள் நேராத வண்ணம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய கடமை ஒட்டுமொத்தமான இரண்டு அரசாங்கங்களுக்கும் இருக்கு. மத்திய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும். அதுதான் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. ஏன்னா அந்த இறந்த குழந்தைகள் நல்ல மார்க் வாங்கின குழந்தைங்க, IAS ஆகணும், பெரிய டாக்டர் ஆகணும், நல்லா படிச்சு பெரிய ஆளாகணும் அப்படின்லாம் அவங்க ஆசையோடு தான் பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க அப்படின்னு அவங்களுடைய குடும்பத்தினர் கண்ணீரோடு தெரிவிக்கிறாங்க. போனது ஒரு குழந்தையுடைய உயிர் மட்டும் கிடையாதுங்க, நாளைய தலைமுறைகளுடைய நம்பிக்கையும் தாங்க. மண்டல தலைவர்கள் ராஜினாமா, மதுரை மல்லுக்கட்டு, ஸ்பாட்டுக்கு போன KN Nehru ஆக்ஷனில் இறங்கிய mk stalin. Madurai DMK மண்டல குழு தலைவர்களான சரவண புவனேஸ்வரி அவர்கள், திருமதி பாண்டிச்செல்வி, திருமதி கவிதா, திரு முகேஷ் சர்மா உள்ளிட்ட 5 மண்டல குழு தலைவர்கள் ராஜினாமா செஞ்சிருக்காங்க. இதுதான் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவங்க ராஜினாமா செஞ்சதே எங்களுடைய அறிவாலயம் கொடுத்த அதிரடி ஆக்ஷனால தான் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க மதுரை வட்டார திமுக உடன்பிறப்புகள். என்ன நடந்தது, ஏன் ராஜினாமா செஞ்சாங்க? மதுரை மாநகராட்சியில இருக்கக்கூடிய தனியார் கட்டடங்கள், வீடுகளுக்கு குறைவான சொத்து வரியை நிர்ணயம் செய்து பல கோடி ரூபாயில முறைகேடுகள் நடந்திருக்குங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு தனியார் கட்டடம், ஒரு நிறுவனம் 35 லட்சம் ரூபாய் வர வரி கட்டணும்னு வச்சுக்கோங்களேன். மாநகராட்சியுடைய அலுவலகத்துடைய பாஸ்வேர்டை எடுத்துக்கிட்டு, கமிஷனருடைய பாஸ்வேர்டை எடுத்துக்கிட்டு முறைகேடாக தவறா பயன்படுத்தி அதை ஒரு 3 லட்சம் 4 லட்சம் அப்படின்னு வரியாக நிர்ணயம் செய்வது. அந்த வரி கட்ட வேண்டிய தனியார் கட்டடதாரர்கள், அந்த நிறுவனங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட பாருங்க உங்களுக்கு குறைவா வரியை நாங்க போட்டிருக்கோம், அதுக்கு பதிலா எங்களுக்கு நீங்க வந்து ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்துடணும் அப்படின்னு லஞ்சமாக பணத்தை வாங்குறது. அந்த வரி கட்ட வேண்டியவருக்கு இதுல என்ன கிட்டத்தட்ட ஒரு 10-15 லட்சம் ரூபாய் மிச்சமாகுது இல்லையா, அதனால அவங்களும் ஓகே அப்படின்னு இதற்கு உடன்படுவது. இப்படியாக மட்டுமே கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய்க்கு மேல மிகப்பெரிய அளவுல மோசடி நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறது தான் வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுங்க. அதே நேரத்துல இந்த விவகாரம் சம்பந்தமாக ஒரு 8 பேரை அதிரடியாக கைது செய்து ரிமாண்ட் செய்தது காவல்துறை. இது ஆளும் திமுகவுக்கு பெரும் நெருக்கடியை உருவாக்க உடனடியாக அங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நேரடியாகவே தலையிட தொடங்கினாரு முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு mk stalin. துறை ரீதியிலான அமைச்சர் திரு KN Nehru அவருக்கும் என்ன நடக்குதுன்னு போய் உடனே பாருங்க அப்படின்னு உத்தரவிட்டாரு. அதற்கேத்த மாதிரி KN Nehru அவருமே மதுரைக்கு வந்து விசாரணையும் மேற்கொண்டாருங்க. அங்க பார்த்தோம்னா சிட்டிங் அமைச்சர்கள் திரு மூர்த்தி இருந்தாரு, திரு ptr palanivel thiagarajan இருந்தாரு. இன்னொரு பக்கம் மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர் திரு கோ தளபதி, திரு மணிமாறன் உள்ளிட்ட பலரும் இருந்தாங்க. மேயர் இந்திராணி அவர்களும் இருந்தாங்க. மண்டல குழு தலைவர்களும் வந்திருந்தாங்க. எல்லோரிடமும் விசாரணையை மேற்கொண்டாரு திரு KN நேருங்க. அதே நேரத்துல துறை ரீதியிலான அமைச்சர்கள்கிட்டையும் மாவட்ட செயலாளர்கள்ட்டையும் கேள்விகளை முன் வச்சாரு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா அமைச்சர் திரு மூர்த்தி அவருக்கு கீழே ஒரு மண்டலம் வருது, இன்னொரு பக்கம் திரு மணிமாறன் அவருக்கு கீழே ஒரு மண்டலம் வருது, திரு கோ தளபதி அவருக்கு கீழே 3 மண்டலங்கள் வருது. உங்களுடைய மாவட்டத்துக்கு கீழே இப்படி முறைகேடு புகாருக்கு ஆளாகி இருக்கிற மண்டல குழு தலைவர்கள் இருக்காங்க, இதெல்லாம் உங்களுடைய கவனத்துக்கு வரலையா, என்ன நடந்தது, அதெல்லாம் முன்கூட்டியே நீங்க தடுக்க மாட்டீங்களா அப்படின்னு எல்லோரையுமே கேள்வி மேல கேள்வி கேட்டிருக்காரு அமைச்சர் KN நேருங்க. ஏன் இந்த அளவுக்கு அவர் எகிரி இருக்காருன்னா, அந்த அளவுக்கு மேலிடத்துல இருந்து முதலமைச்சர் கொடுத்த அந்த டோஸ் தாங்க, என்னன்னு விசாரிங்க அப்படின்னு கேட்டதுதான் இங்க இவரு கடுமை காட்டினதுக்கான பின்னணி அப்படிங்கிறாங்க. இதுல மதுரை மேயர் திருமதி இந்திராணி அவர்களுடைய கணவரான திரு பொன் வசந்த் அவரை போன மே மாசம்தான் திமுக அதிரடியாக நீக்கினது. அவர் மேலையும் எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டது. இப்படி சுத்தி சுத்தி மதுரையில பல்வேறு புகார்கள் ஆளும் திமுகவுக்கு கெட்ட பேர் உருவானதால தான் உடனடியாக நீங்க ஆக்ஷன்ல இறங்குங்க அப்படின்னு சொன்னாரு முதலமைச்சர் KN Nehru. அவர் கொடுத்த ரிப்போர்ட்டின் பெயர்ல உடனடியாக 5 பேரும் ராஜினாமா செய்யுங்க அப்படின்னு அறிவாலயமும் அழுத்தம் கொடுக்க அட்லாஸ்ட் ராஜினாமாவும் செஞ்சிருக்காங்க அப்படின்னு இந்த பின்னணிகளை புட்டு புட்டு வைக்கிறாங்க மதுரை மாவட்டத்து உடன்பிறப்புகள். முக்கியமா மதுரையில 5 தொகுதி தான் திமுக கூட்டணி வெற்றி அடைஞ்சிருக்கு. மீதி அதிமுக. முழுமையாக மதுரையை கைப்பற்றணும் அப்படின்னு ஏற்கனவே அமைச்சர் திரு மூர்த்தி உள்ளிட்ட பலருக்கும் அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை ஒட்டி தான் பொதுக்குழு கூட்டம்லாம் மதுரையை மையமிட்டு முதலமைச்சர் அங்க நடத்தினாரு. மேலும் அங்க அதிகார மையமாக மாஜி அமைச்சரான திரு செல்லூர் ராஜு இருக்காரு. சவுத்துல திரு RB Udhayakumar, இப்படி பலருமே அதிமுகல இருக்காங்க. இப்ப அதிமுக கொஞ்சம் பலகீனமா இருக்கு சவுத்துல. இதை பயன்படுத்திக்கிட்டு முழுமையாக சவுத்தை கைப்பற்றணும். அதுல குறிப்பா மதுரையில தனிப்பெரும் செல்வாக்க திமுக உருவாக்கணும் அப்படின்னு தான் அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கு எக்கச்சக்கமான அசைன்மெண்ட்டும் கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில இந்த மாதிரியான ஊழல் முறைகேடு புகார்கள்லாம் ஆட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படுத்திரும் அப்படிங்கிறதாலதான் உடனடியாக ஆக்ஷன்ல இறங்கினாரு முதலமைச்சர். இப்ப டோட்டலா கலைச்சு போட்டு ஆடினதால 5 பேரையும் ராஜினாமா செய்ய வச்சதால கட்சிக்காரர்களுக்கு ஒரு தெம்பு வந்த மாதிரி இருக்கும். எவ்வளவு உயரத்துல இருந்தாலும் சரி அவங்க மேல நம்ம தலைவர் ஆக்ஷன் எடுக்க தயங்க மாட்டாரு அப்படின்னு பாசிட்டிவா ஆகும். அவங்க இன்னும் இறங்கி வேலை பார்ப்பாங்க. பொதுமக்கள்கிட்டயும் ஒரு பாசிட்டிவான இமேஜ் திரும்பும் அப்படின்னும் இந்த ஆக்ஷன் எடுத்திருக்காங்க, நம்புறாங்க திமுக தலைமை அப்படிங்கிறாங்க உள்ளூர் அளவுல இருக்கின்ற உடன்பிறப்புகள். ஆனாலும் இப்படி 5 பேர் ராஜினாமா செஞ்சதே ஊழல் முறைகேடு நடந்திருக்கு என்பதற்கான உறுதிப்படுத்துற மாதிரியே உண்மையாக்குற மாதிரி அப்படின்னு அடுத்த கட்ட ஆக்ஷன்ல இறங்கவும் அதிமுக, குறிப்பா மாஜி அமைச்சர் திரு செல்லூர் ராஜு அவங்களுடைய டீம் தயாராகி இருக்காங்க. ஏன்னா எதிர்கட்சி தலைவரான திரு edappadi palanisamy இப்ப சுற்றுப்பயணம்லாம் தொடங்கியிருக்காரு. அங்க முன்வைக்கின்ற முதல் குற்றச்சாட்டே திமுக மீது ஊழல் ஆட்சின்னு தான். சோ அதற்கு வலு சேர்க்கிற மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு அதிமுகவும் வேகம் கட்ட தொடங்கியிருக்கு அப்படின்னு இந்த பின்னணிகளை விளக்குறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். 50-50 ஸ்டாலினுக்கு ஷாக் கொடுத்த உளவுத்துறை ரிப்போர்ட். மதுரையில டோட்டலா மண்டல குழு தலைவர்கள் ராஜினாமா செஞ்சிருக்காங்க இல்லையா? அறிவாலயம் அதிரடி காட்டியதற்கு பின்னாடி முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினுக்கு உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் முக்கியமான காரணங்கிறாங்க. ஜூலை 7ஆம் தேதி கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணி நேரம் ஒரு 10 துறைகளுக்கு மேல டோட்டலா ஆய்வு செஞ்சிருக்காரு முதலமைச்சர். அவர் டேபிள் முழுக்க அந்த ஆவணங்கள் ரிப்போர்ட்ஸ் தாங்க. என்னன்னா, போன ஆண்டு இறுதியிலேயே 234 தொகுதிகள்லையும் மக்களுடைய மன ஓட்டம் எப்படி இருக்கு, ஆட்சி மீது அவங்களுடைய பார்வை என்ன, 4 ஆண்டு ஆட்சி ஓகேவா, திட்டங்கள்லாம் மக்களுக்கு முழுமையாக போய் சேர்ந்திருக்கா, எது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, எது பெருசா பிடிக்கல, இந்த ஆட்சிக்கு பாஸ் மார்க் போடுவாங்களா, ஃபெயில் மார்க்கா, இப்படி ஒரு டோட்டல் சர்வே உளவுத்துறை எடுத்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட் எல்லாமே செய்ய முடிய மேஜைக்கு இப்போ போயிருக்கு. அதுல பார்த்தோம்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை அந்த 1000 ரூபாய் அந்த வழங்கக்கூடிய அந்த திட்டத்தை தவிர பெருசா எந்த திட்டம் மீதும் மக்களுக்கு ஒரு பாசிட்டிவ் பார்வை இல்லைங்க. ஸோ 50% பாசிட்டிவ், 50% நெகட்டிவ் அப்படின்னு மார்க் வந்திருக்கு. இதுதான் சிஎம் கொதிப்படைய வச்சிருக்கு. அதனால தான் தவறு யார் செஞ்சாலும் சரி ஆக்ஷன் எடுக்கணும், வேகப்படுத்தணும் கட்சியை அப்படின்னு அதுக்கு உதாரணமாக மதுரை சம்பவத்தையே ஆக்கியிருக்காரு அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கறிஞ்சவங்க. இனி வருங்காலங்கள்ல நிறைய அதிரடிகளையும் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க திமுக சீனியர்கள். ramadoss வெர்சஸ் அன்புமணி, பாமகவில் போட்டி கூட்டம், கட்டம் கட்டும் அரசியல். ஒரே கட்சி 2 கூட்டம், அது பாமக தானே, நீங்க சொல்றது புரியுது. ஆமாங்க, ஜூலை 8ஆம் தேதி ஒரு பக்கம் திண்டிவனத்துல பாமகவுடைய நிறுவனர் தலைவர் திரு ramadoss, மருத்துவர் ramadoss அவருடைய தலைமையில செயற்குழு கூட்டம் அரங்கேறினதுங்க. அதே ஜூலை 8ஆம் தேதி இங்க பனையூர்ல திரு அன்புமணி அவருடைய தலைமையில முக்கியமானவர்கள் ஒரு ஆலோசனை கூட்டத்தையும் நடத்தியிருக்காங்க. இதுல மருத்துவர் ராமதாஸோடைய கூட்டத்துல பார்த்தோம்னா, பொது வெளியில ராமதாஸுடைய பேச்சுக்கு அன்புமணி கட்டுப்படாம இருக்கிறது கண்டிக்கத்தக்கது, நிறுவன தலைவருக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையிலான செயல்கள் கண்டிக்கத்தக்கது அப்படின்னு தீர்மானம் ஏற்றியிருக்காங்க, ஷாக் கொடுத்திருக்காங்க. அதே நேரத்துல இங்க தொடர்ந்து மருத்துவருடைய செயல்பாடுகள் இப்படி இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு ஆலோசனையை செஞ்சிட்டு இருக்காங்க. அதுல பார்த்தோம்னா ஏற்கனவே மருத்துவர் ramadoss நிர்வாக குழுவுல இருந்து திரு அன்புமணியை நீக்கிட்டாரு அப்படின்னு அந்த 21 பேர் குழுவுல ஒரு தகவல். இல்ல இல்லைங்க அப்படிலாம் பண்ணல அப்படின்னு திரு கோகாமணி கௌரவ தலைவர் அவரு விளக்கம் கொடுத்திருந்தாரு. இப்படி இருக்காரா இல்லையா அப்படின்னு ஒரு பேச்சு. அதற்கு நடுவுல ராமதாசுடைய அந்த அறிக்கையில அன்புமணி அவருடைய பெயர் மிஸ்ஸிங், இதுக்கு முன்னாடி செயல் தலைவர் அப்படின்னு பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஸோ ரெண்டு தரப்புமே இப்ப கட்டம் கட்டுற அரசியல்ல தீவிரமாகி இருக்காங்க. யார் யாரை நீக்குவது, யார் முந்துவது அப்படின்னு ஒரு போட்டி நடந்துகிட்டு இருக்கு. திரு அருள் பாமகவுடைய சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ, அவரை கட்சி விட்டு நீக்குனது மருத்துவர் ராமதாச சீன்ன மாதிரி அப்படின்னு ramadoss தரப்பு கருதுனாங்க. அதுல இருந்தே அன்புமணிக்கு எதிரான ஆக்ஷனை தீவிரப்படுத்தியிருக்காங்க. விரைவில் ஒரு முடிவுக்கு வந்துருங்க, ஒன்றா இரண்டா அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. ஆளாளுக்கு ஒரு கணக்கு, தேர்தல் நெருங்கிட்டாலே கணக்கு போட தொடங்கிடுவாங்க, மக்களும் கணக்கு போடுவாங்க. அதை நினைவுல வச்சுக்கோங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
இன்றைய மாணவர்கள் அதிகம் விரும்பும் IT, AI, data science, cyber security, ECE போன்ற பிடெக் படிப்புகளை வழங்குகிறது Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam. 2025-26 ஆண்டுக்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.